2 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தினுடைய 6வது வசனத்தை வாசிக்க போறோம். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 6வது வசனம். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். கவனிங்க, எல்லாரும் என்ன கவனமாய் கவனிங்க. இந்த சம்பவம் என்ன சம்பவம்னா, கவனிக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். இந்த சம்பவம் என்ன சம்பவம்னா, இது தாவீது பத்சேபாளிடத்திலே தப்பு பண்ணிடுவான். தப்பு பண்ணிட்டு ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம அவன் பாட்டுக்கு எல்லா ராஜ்யத்தையும் பண்ணிட்டு ஜாலியா அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்காம உரியாவை கொன்னுட்டு அவளுடைய மனைவியை தனக்கு மனைவி ஆக்கிட்டு அந்த மனைவிக்கு பிள்ளை கொடுத்துட்டு அப்படியே அதை ஒரு பெரிய விஷயமா அவன் எடுத்துக்கவே இல்லை. ஆனா ஆண்டவருடைய பார்வையிலே அநீதியா இருந்தது. ஆண்டவர் வந்து சரி இவன் மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு நினைச்சிருக்கலாம், இவன் மனம் திரும்புவான் அப்படின்னு நினைச்சிருக்கலாம், இவன் பண்ணினது தப்பு அப்படின்னு உணர்வான் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த தாவீது தான் செய்த தவறை குறித்து கொஞ்சம் கூட அவன் உணரவே இல்லை. இன்னொருத்தனை கொன்னது, நல்ல சேவகனை கொன்றது, அவனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டது, தப்பு பண்ணது, இது எதையுமே வந்து இவன் உணராததுனால ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். அந்த தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா ஒரு பெரிய கோடீஸ்வரன், அவனுக்கு 100 ஆடு இருந்துச்சு. அவனுடைய வீட்டுல வந்து ஒரு கெஸ்ட் ஒருத்தவங்க வந்தாங்க, சொந்தக்காரங்க வந்தாங்க. அப்ப அந்த மனுஷன் வந்து அவனுடைய வீட்டிலிருந்து ஒரு ஆட்டை எடுத்து அடிச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம, அவனுடைய பக்கத்து வீட்டுக்காரன், அவனுக்கு ஒரே ஒரு ஆடு தான் இருந்துச்சு. அந்த வீடு அந்த ஆடு அவனுடைய மடியிலே வளர்ந்துச்சு. அவன் முத்தம் கொடுத்தான், அவனுக்கு அது செல்லமா இருந்துச்சு. அந்த ஆட்டை வலுக்கட்டாயமா பிடிச்சு அதை அடிச்சு கொன்னு தன்னுடைய வீட்டில் வந்த உரம்பரைக்கு, தன்னுடைய வீட்டில் வந்த சொந்தக்காரங்களுக்கு அவங்க ஃபுட்டை சாப்பாடு கொடுத்துட்டான்னு சொன்ன உடனே அப்பதான் இந்த 12ஆம் அதிகாரத்தினுடைய இந்த 6வது வசனத்தை தாவீது சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் அடுத்த ஆறாவது வசனத்துல வாசிக்கும் போது, அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடியால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும். கவனிங்க, இந்த செய்தியை கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இத பாரு, அவன் வந்து எடுத்தது ஒரு ஆடு, ஆனா அவன் செய்த தப்புக்கு எத்தனை ஆடு கொடுக்கணும் சொல்லுங்களேன்? நாளத்தனையாய் திரும்பி செலுத்தணும். அப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது தப்புன்னு தெரிஞ்சா அதற்கு மன்னிப்பிற்கு குறைஞ்சது 4 டைம் நம்ம இறங்கணுமாமா.
4 டைம். இது எங்க படிக்கிறோம்னா புதிய ஏற்பாட்டுல வர்றோம். புதிய ஏற்பாட்டுல வரும்போது ஆண்டவர் சகேயுவை சந்திக்கிறார். சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, உன் வீட்டுல இன்றைக்கு தங்க வேண்டும்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள பிரவேசித்த உடனே அவன் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே நான் யாரிடத்துல ஆகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அவர்களுக்கு எப்படி கொடுக்கிறேன்? நாலத்தனையாய் திரும்பி தர்றேன். அப்போ நீங்க செஞ்சது தப்பு, நீங்க அடுத்தவங்களை வஞ்சிச்சிட்டீங்க அப்படின்னா பைபிள் பிரகாரம் அதனுடைய மன்னிப்புக்கு குறைஞ்சது எத்தனை டைம் கேட்கணுமா மாமா? நமக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு டைம் சாரி சொல்றதுக்கே நிறைய பேருக்கு வருத்தமா இருக்குது, தெரியாம சொல்லிட்டேன், அதெல்லாம் சொல்லியிருக்க முடியாது எப்படின்னு. ஆனா உண்மையான மனம் திரும்புதல் அப்படின்றது இப்போ ஒரு டைம் சாரி, அதுக்கப்புறம் 6 மாசம் தாண்டி அவரை சந்திக்கும் போது சாரி பிரதர், அதான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, ஆனாலும் என் மனசுக்கு கஷ்டமா இருக்குது. அடுத்து ஒரு 2 மாசம் தாண்டி அவரை சந்திக்கும் போது பிரதர் சாரி பிரதர், அப்படி எத்தனை டைம் கேட்கணுமா மாமா? 4 முறை. இப்போ தாவீது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த மனுஷன் செய்த தவறுக்காக 4% 4 டைம் கொடுக்கணும்பா, 4 ஆட்டுக்குட்டியை கொடுக்கணும்பா. இது அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. கர்த்தர் பழி வாங்க ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு தாவீது எத்தனை இழந்தான் தெரியுமா? 4 இழந்துட்டான். நம்பர் 1, முதலாவது பர்சேபாளிடத்தில் அவன் பெற்றெடுத்த பிள்ளை மரித்து போனது. ரெண்டாவது அம்னோன் அவனுடைய பிள்ளை மரித்து போனான். மூன்றாவது அழகான ஆண் பிள்ளை அப்சலோம் அவன் கொல்லப்பட்டு மரித்து போனான். நான்காவது அதோனியா அவனுடைய மகன் கொல்லப்பட்டான். இந்த தான் செய்த தவறுக்காக 4 முறை தீர்க்கணும் நாங்க. ஆனால் ஆண்டவருக்கு பிரியமானவனாய், ஆண்டவருக்கு உகந்தவனாய், ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசனாய் இருந்த போதிலும் கர்த்தர் பழி வாங்குற நாளில அவன் எத்தனை முறை திரும்பி கொடுக்க வேண்டியதா இருந்துச்சுன்னா நாலத்தனையாய் திரும்பி தர வேண்டியது இருந்துச்சு. ரொம்ப கவனம், ஒவ்வொரு பெற்றோரும் கவனமாயிருங்கள். சில நேரத்துல நம்ம செய்த தவறுகள் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கப்படும். 4ஆம் தலை, தாவீது தப்பு பண்ணினான், தாவீது இழந்தான், தாவீது கர்த்தருக்கு விரோதமாய் செய்தான், தாவீது தான் செய்த தவறை உணரவில்லை. ஆனா யாருக்கு பனிஷ்மெண்ட் தெரியுமா? யாருக்கு பனிஷ்மெண்ட் தெரியுமா? தாவீது பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தான் தண்டனையை அனுபவித்தார்கள். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் இதை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவர் பழி வாங்குற நாளிலே எந்த கணவனும் எந்த மனைவியும் தப்புவிக்கவே முடியாது.
தப்புவிக்கவே முடியாது. இப்ப இந்த செய்தி நேரத்துல ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிட்டு இருப்பாரே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கர்த்தர் சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் எங்களுக்கு கிடைக்கட்டும், உம்முடைய மன்னிப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். நீங்க பழி வாங்குற அந்த நாளுக்கு கண்டிப்பாக உங்களை நாங்க விட மாட்டோம். இரக்கம் செய்யும் என்று கேளுங்கள். கண்டிப்பாக அவருடைய இரக்கம் முடிவே இல்லாத இரக்கம். கைகளை உயர்த்தி ஆமோதிக்கிறவர்கள் ஆமேன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. முழு பலத்தோடு கூட ஆண்டவரே, நான் செய்த தவறுகளுக்காக நீர் ஒரு நாளும் எங்களுக்காக பழிக்கு பழி வாங்க வேண்டாம். உம்முடைய பழி வாங்குதலுக்கு நாங்க நிற்க முடியாது. சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க நிற்க முடியாது. முழு பலத்தோடு சொல்லுங்க, தகப்பனே நாங்கள் நிற்க முடியாது, நாங்கள் நிற்க முடியாது. ஆமென்.